அபிகார்ஸில் சண்டே ஆஃபரில் இன்றைக்கி குவாட்ராஜெட் விஸ்டா தான் சார் பார்க்க போகிறோம். 2011 மாடல், தேர்ட் ஓனர் சார். வெறும் 1,15,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வண்டி தெளிவாக இருக்கும். லெதர் சீட் கவர் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். தெளிவான வண்டி சார். ஃபுல் வியூஸ் எல்லாமே பார்த்துடலாம். வண்டி இன்டீரியர் கண்டிஷன் நல்ல கண்டிஷனில் இருக்கும் சார். கம்பெனி செட்டு வந்துடும். 92,000 கிலோமீட்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. லெதர் சீட் கவர் அடிஷனலாக போட்டிருக்காங்க. Power window, power steering, central lock எல்லாமே வந்துடும். தெளிவான வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா குவாட்ராஜெட் விஸ்டா. விஸ்டாலே இது குவாட்ராஜெட் வண்டி. TN 21 Kanchipuram registration. தெளிவான வண்டி சார். இன்றைக்கி நம்ம வீடியோ பண்ணி கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,15,000 ரூபாய்க்கு மட்டுமே. சண்டே ஸ்பெஷல் ஆஃபர், நேரில் வாங்க. இந்த வண்டிக்கு டீசல் டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம். அபி கார்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி தான் அவைலபிளாக இருக்குது. ஆல்ரெடி இந்த வண்டி நம்ம வீடியோ பண்ணியிருப்போம். இருந்தாலும் மறுபடியும் வீடியோ பண்ணுறோம் சார். இந்த வண்டிக்கு ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. பேட்டரி புது பேட்டரி போட்டிருக்காங்க சார். இன்றைக்கி இந்த வண்டியை நம்ம கொடுக்கணும், நம்ம சப்ஸ்கிரைப் கொடுக்கணுன்றதுனால தான் அந்த ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். லெதர் சீட் கவர், புது பேட்டரி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. தெளிவான வண்டி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டோட 2011 மாடல். இந்த வண்டியில் எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்குது. 2011னா உங்களுக்கு எஃப்சி 26 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. 1 இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. புது பேட்டரி இருக்குது. ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபியூல் டீசல் வண்டி இது. ஃபியூல் ஃபுல் பண்ணி கொடுக்குறோம் சார். இன்றைக்கி சண்டே ஆஃபரில் மட்டுமே இந்த வண்டி, இந்த ஆஃபர் எல்லாமே பண்ணித்தரோம் சார். இந்த வண்டிக்கு குறைஞ்சது ஒரு 2000 ரூபாய் டீசல் பிடிக்கும். எல்லாமே நம்ம ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ரொம்ப லாங்லேருந்து வராங்க. அவங்க லாங்கில் கொண்டு போகிறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான் சார். 1,15,000 ரூபாய்க்கு தான் கிடைக்கும். இதில் நெகோஷியபிள் கிடையாது. வேணுன்ற கஸ்டமர் மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம அட்வான்ஸ் வாங்குறதில்ல சார். இந்த வண்டி வேணும்னா நேரில் வந்துருங்க. தெளிவான வண்டி, 2 வருஷம் நீங்கள் கை வைக்காமல் யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்.